ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 6வது வசனம் வாசி. அவர் நாமம் அதிசயமானவர் இல்ல. அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? எப்படி இருக்கும் தெரியுமா? நீங்க அந்த அந்த நாமத்தை எல்லாத்தையும் பாருங்க, இது மட்டும் தனியா இருக்கும். அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு. இந்த ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு பட்டப்பேர் இருக்கும். வல்லமை உள்ள தேவன், அப்புறம் நித்திய பிதா, அடுத்து சமாதான பிரபு. ஆனா அதுக்கு முன்னாடி மட்டும் என்ன இருக்குது? அதிசயமானவர் அல்ல. அது எப்படி இருக்கு இங்கிலீஷ்ல கேட்டீங்கன்னா வண்டர்ஃபுல் கவுன்சிலர். அதோட அர்த்தம் என்னன்னா அதிசயமான ஆலோசனை கர்த்தர். ஆலோசனை கர்த்தர் அல்ல அவரு. அவர் எப்படிப்பட்ட ஆலோசனை கர்த்தர்? அதிசயமான ஆலோசனை கர்த்தர். இப்ப சொல்லி பாருங்க, அதிசயமான ஆலோசனை கர்த்தர், வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு. பின்னாடி உள்ளதெல்லாம் தேவனுக்கு பேரு. பிரபு, பிதா, தேவன் இப்படி இருக்கும். அதனாலதான் அதுக்கு உள்ளது ஆலோசனை கர்த்தர். எப்படிப்பட்ட ஆலோசனை கர்த்தர்? அதிசயமான ஆலோசனை கர்த்தர், வண்டர்ஃபுல் கவுன்சிலர். இப்ப நமக்கு அகிதோப்பேல் ஆலோசனை உண்டு, சில மனுஷங்கள் ஆலோசனை உண்டு. எதிரோ வந்து ஆலோசனை கொடுக்கிறாரு. யாருக்கு? மோசேக்கு எதிரோ வந்து ஆலோசனை கொடுக்கிறாரு. இப்படி மனுஷனுடைய ஆலோசனைகள் நிறைய இருக்குது. ஆனால் கர்த்தருடைய ஆலோசனை இந்த மனுஷ ஆலோசனை எல்லாத்த விட அதிசயமானது. அதனாலதான் அவருக்கு பேர் என்னது? அதிசயமான ஆலோசனை கர்த்தர். இந்த அதிசயமான ஆலோசனைனா என்ன தெரியுமா? மனுஷன் கொடுக்கிற ஆலோசனை மாதிரி இருக்காது, பிசாசு கொடுக்கிற ஆலோசனை மாதிரியும் இருக்காது. இது வண்டர்ஃபுல்லா இருக்கும், அதிசயமா இருக்கும். ராஜா தாவீது போய் கேட்பான், இந்த ராஜா மேல படையெடுத்து போலாமா? எப்படி போட்டோம்? எல்லா ராஜாவும் எப்படி போவான் தெரியுமா? நேரா போவான், கோட்டையை முற்றுகையிடுவான், அப்புறம் வந்துட்டு அதை சுத்தி கொத்தளம் விடுவாங்க, கடைசியா போருக்கு போவாங்க. ஆண்டவர் சொல்வாரு, அப்படிலாம் வேணாம், நீ என்ன செய்ய, பின்பக்கமா மொசக்கொட்டை பூச்சி சவுண்டு கேட்கும், செடி வழியா ஏறிப்போ. இது எப்படி இருக்கு பாருங்க. எந்த ராஜா ஒத்துப்பாரு? தாவீது நல்லா சண்டை போடுவான். தாவீது சண்டை போட்டானா அப்படி சண்டை போடுவான், அவங்ககிட்ட எதிர்த்து நிற்க ஆளே இல்லை. தாவீதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அவங்ககிட்ட யோவாப் இருக்கான், கூட அநேக ஜெயின்ஸ் இருக்காங்க, அதாவது பலவான்கள் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் தோத்ததே கிடையாது. ஆனா கர்த்தர் கொடுக்குற ஆலோசனை என்னன்னா, முன்னாடி போவாத, பின்பக்கமா போ. ஏன் ஆண்டவரே? பின்னாடி போடா. என்னங்க இது அதிசயமா இருக்குது, எல்லாரும் முன்னாடி தானே போவாங்க. அதான் அதிசயமான ஆலோசனை கருத்து. அவர் நம்ம கொடுக்குற ஆலோசனை எல்லாமே வேற மாதிரி தான் இருக்கும், வித்தியாசமா இருக்கும். ரொம்ப எரிகோ கோட்டைக்கு வந்துருவாங்க, சுத்தி பார்க்க போனாங்க ரெண்டு பேரு. போயிட்டு வந்து சொன்னா பிடிச்சிடலாம், எல்லாம் ஈஸியாக தான் இருக்கு, நம்மளை கண்டு பயத்துல இருக்கிறாங்க, இப்போ என்ன பண்ணலாம், போர் பண்ணிடலாமா? வேணாம் வேணாம், சுத்தி வாங்க போய்.
ஒரு நாளைக்கு ஒரு தடவை சுத்துங்க, 7வது நாள் 7 தடவை சுத்துங்க, அப்புறம் நீங்க சும்மா இருங்க நான் பாத்துக்கிறேன். இது என்னங்க? அவ்வளவுதான். இதான் ஆலோசனை, கர்த்தர் கொடுக்குற ஆலோசனை. இதுவே வேவுக்கார ஆலோசனை கொடுத்தா என்ன பண்ணுவான்? பார்த்தோம், அந்த பக்கம் மலை இருக்கு, இந்த பக்கம் ஆறு ஓடுது, நம்ம இந்த பக்கத்துல 4 பேரு, அந்த பக்கத்துல கொஞ்சம் பேரு, உள்ள பூந்து அடிச்சோம்னா இப்படி சொல்லுவான். நம்ம ஆண்டவர் சொல்லுவாரு, நீ துதிச்சிட்டே இரு, மிச்சத்தை நான் பாத்துக்கிறேன். இது என்னங்க? அதான் அதிசயமான ஆலோசனை கர்த்தர். கர்த்தர் சொல்லுகிறது எதுவுமே நம்முடைய அறிவுக்கு எட்டாததாக இருக்கும். அறிவுக்கு எட்டாததாக இருக்கும். சில நேரத்துல இப்படி செஞ்சா நடக்குமான்னு கூட தோணும். மத்தவன் அந்த நேரத்துல அவன் சொல்லுவான், ஏங்க யாராவது இப்படி செய்வாங்களான்னு கேட்பான். ஆண்டவர் சொல்லுவார், நீ செய்ப்பா, நீ என்ன சொல்ற, நீ செய்ய நான் பாத்துக்கிறேன், அது பாட்டு நடக்கும். கடைசியில வந்து நமக்கு இந்த முடியாது நடக்காதுன்னு சொன்னாம்ல, அவனே சொல்லுவான், எப்படிங்க உங்களுக்கு இந்த ஐடியா வந்துச்சு, இப்படி பண்ணணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு? அதுக்கு பேர் தான் அதிசயமான ஆலோசனை கர்த்தர். அவ்வளவுதான். நம்ம ஆண்டவர் கொடுக்கிற ஒவ்வொரு ஆலோசனையும் பரத்திலிருந்து வருது. அது பார்த்த உடனே உங்களுக்கு என்ன செய்யாது, உங்களுக்கு என்ன செய்யாது, டக்குன்னு புரியாது. நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி தான் செய்யணும்னு அவருக்கும் அவசியம் கிடையாது. அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். நம்முடைய வேலை ஒன்னே ஒண்ணு, அவர் ஆலோசனைக்கு கீழ்ப்படிய வேண்டியது. உங்களுக்கு புரியுதா? அவருடைய ஆலோசனைக்கு கீழ்ப்படிய வேண்டியது. இதை விட்டுட்டு அவர் ஆலோசனையை ஆராய்ஞ்சு பார்க்காதீங்க. என்னவா இருக்கும், இப்படி போ சொல்றாரு, இப்படி போ சொன்னா நடக்குமா? திடீர்னு ஆண்டவர் சொல்வார், நான் என்ன வச்சு சொல்றேன், திடீர்னு ஆண்டவர் சொன்னார், ஒரு பைபிள் காலேஜ் விஷயத்தை சொல்லி உன்னை கொண்டு நான் இதை செய்யறேன் அப்படின்னார். என்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு பழக்கம், ஆண்டவர் சொல்லி கொடுத்த பழக்கம், என்கிட்ட இல்லை, ஆண்டவர் சொல்லி கொடுத்த பழக்கம், கண்ணை மூடிட்டு ஆண்டவர் சொன்னா குதிச்சிடணும். இந்த கிணறுடைய ஆழம் என்ன, எவ்வளோ தண்ணி இருக்கு, எவ்வளோ குதிச்சா எவ்வளோ தூரம் போகும், அதெல்லாம் யோசிக்க கூடாது. தண்ணி மேல இறங்கி நட அப்படின்னா நடந்துடணும், அவ்வளவுதான். ஏன் நடக்க சொல்றது அவரு, நடக்க போறோம். இல்ல நடக்க மூழ்கிட்டா தூக்குறவர் அவரு, தூக்கிட்டு போறாரு. இல்ல அப்புறம் என்ன பண்ணலாம், முடியாது, சரி போட்ல போய் உட்காந்துக்கலாம், திருப்பி அவரே கூப்பிட்டு வந்துருவாரு. நடக்கவும் வைப்பாரு, மூழ்குனா தூக்கவும் செய்வாரு, வேணான்னா போட்ல உட்கார வச்சு திருப்பி கூட்டிட்டு வந்துருவாரு. அப்படிப்பட்ட தேவன் ஒருத்தர் இருக்கும்போது நான் ஏன் பயப்படணும்? எதை கர்த்தர் சொன்னாரோ அதை தைரியமா செய்யுங்க, அதை உட்காந்து ஆராயாதீங்க. சிலர் சொல்லுவாங்க, இல்ல வசனம் சொல்லுது நாம் கணக்கு பார்த்து, அந்த கணக்கு பார்த்து வீடு கட்டுறது, இந்த கான்செப்ட் எல்லாம் யார் செய்யணும்னா அவங்களா யோசிச்சு செய்யறவங்க செய்யறது. கர்த்தர் சொல்லும் போது எதையும் யோசிக்க கூடாது. கர்த்தர் சொன்னா செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். மொசக்கட்டை பூச்சி வழியா போயிடலாம். இல்ல சண்டை போடலாமா, இல்ல வேணாம் 7 தடவை சுத்தி வா, நடந்துடலாம். ஆண்டவரே 5000 பேருக்கு 200 பணம் இருந்தாலும் வருமா? சரி வராதா, என்ன செய்யலாம், இவங்களை பேசாம அனுப்பி விட்டுருவோம். இல்ல பசியா இருக்குமாப்பா, போற வழியில சோர்ந்து போவாங்களே, என்ன காசும் இல்ல அப்பமும் இல்ல, என்ன பண்ணலாம், யாருக்கிட்டயாவது இருக்கான்னு பாரு. ஒரு பையன்கிட்ட 5 அப்பம் 2 மீன் இருக்கு, சரி அதை வாங்கிட்டு வா, அதை வச்சு யோசிச்சா என்ன ஆகும்? 5 அப்பம் 2 மீன். இவர் அதுக்கப்புறம் தான் அற்புதமே செய்ய போறாரு. இப்ப அந்திரேயா சொல்றாரு, ஒரு பையன் கிட்ட 5 அப்பம் 2 மீன் இருக்கு, அதை வாங்கிட்டு வா. அதை வாங்கிட்டு வந்து நான் நினைக்கிறேன்டா நம்ம மட்டும் தனியா போய் சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வர சொல்றாரு போல. 5 அப்பம் 2 மீன் இவங்க 12 பேருக்கே பத்தாதே, அதை போய் என்ன வாங்கிட்டு வர்றது? சொல்லியே அனுப்பல, நீ வாங்கிட்டு வா, இது 5000 பேருக்கு நான் எப்படி மாத்தி காட்டுறேன் பாருன்னு சொல்லல. உங்ககிட்ட என்ன இருக்கு? 5 அப்பம் 2 மீன் ஒரு சின்ன பையன் வச்சிருக்கான், அதை வாங்கிட்டு வா. முதல்ல அவன் கொடுக்கணுமே, அவனே 3 நாள் இருக்கான் உட்காந்துருக்காங்க, அவன் கொடுக்கணுமே. சொன்னாரு போய் வாங்கிட்டு வா. வாங்கிட்டு வந்தார். இவர் அந்த அற்புதம் நடக்கிற வரைக்கும் இந்த 12 பேருக்கு எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. என்னடா பண்ண போறாரு? 5 அப்பட்ட ஒரு கை பிட்டா கூட 50 பேருக்கு வராதேடா, 5000 பேர் இருக்குமேடா, என்னடா செய்ய போறாரு? அவர் மேல சோத்திரம் பண்ணி கீழே இறக்குனா மொத்தம் ரொம்ப இருக்கு, கொண்டு போய் கொடு, எல்லாத்தையும் கொண்டு போய் கொடு, அவ்வளோதான். நான் சொல்ற வேலையை மட்டும் செய். 5 அப்பம் 5000 பேருக்கு எப்படி மாறுதுங்கிறத உட்காந்து பாரு. ஆராய்ச்சி பண்ணாதீங்க. அற்புதத்தையும் அதிசயத்தையும் என்ன செய்ய முடியாது. You can't prove the miracles. அற்புதத்தை உங்களால் என்ன செய்ய முடியாது? ப்ரூவ் பண்ண முடியாது. அதை சொன்னாலும் உங்களுக்கு புரியாது. கற்சாடி நிறைய தண்ணி நிரப்புங்க, நிரப்பியாச்சு, மொண்டுட்டு போங்க, மொண்டுட்டு போய் எல்லாருக்கும் கொடுங்க. எதுக்கு வெறும் தண்ணியை மொண்டுட்டு போய் கொடுக்க சொல்றாரு? குடுறா சொல்றது ஏசுநாதர் கொண்டு கூட இல்லைங்க, நீ குடுறா போடா, யோசிக்காம குடுறா. கொடுத்தா அவன் குடிச்சிட்டு இப்படியே பார்த்துருப்பான் ஃபர்ஸ்ட். ஐயோ தண்ணி கொடுத்தோன்னு முறைக்கிறான் போல தெரியுது. குடிச்சா அவன் சொல்றான், இதை எங்கடா வச்சிருந்தீங்க இவ்வளவு நேரம்? அவன் கேட்கறான், எவன் இவ்வளவு எவ்வளவு நேரம் எங்கடா வச்சிருந்தீங்க இதை? அவன் எட்டி பார்க்கறான், என்னவா இருக்கு? தண்ணி தான். குடிச்சு பார்த்தா திராட்சை ரசம். என்ன நடந்துச்சு? என்ன நடந்ததுலாம் கேட்காத, சொன்னதை அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். செஞ்சீங்கன்னா தண்ணி திராட்சை ரசமா மாறும். செஞ்சீங்கன்னா 5 அப்பம் 5000 பேருக்கு வரும். செஞ்சா அது அதிசயமான ஆலோசனையாக இருக்கும். அந்த மாதிரி இன்னொருத்தர் செய்யக்கூடாதபடிக்கு கர்த்தர் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பார். சில நேரத்துல கர்த்தர் கொடுக்குற ஆலோசனை அப்படிதாங்க இருக்கும். நான் சொல்லிட்டு முடிக்கிறேன், கவனிங்க. ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன், அவருக்கு எல்லாரும் மாதிரி அவரும் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டார். கர்த்தர் சொல்றாரு, உன்னை நான் ஆசீர்வதிப்பேன், பலுகி பெருக பண்ணுவேன் எல்லாம் சொல்லிட்டாரு. அது எல்லாரும் மாதிரி வாக்குத்தத்தம் தான். என்ன பண்றதுன்னு இவருக்கு தெரியல. திடீர்னு ஒரு நாள் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது ஆண்டவர் ஒரு கெமிக்கல் பேரை சொல்லி இதை இதோட கலந்துருன்னு சொன்னார். இவரு ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு கலக்குறாரு. கலந்துட்டு எடுக்கிறாரு. அந்த ப்ராடக்ட் வேற மாதிரி இருக்கு. அந்த ப்ராடக்டை கொண்டு போய் மார்க்கெட்ல கொடுத்தா அவன் எங்களுக்கு இந்த ப்ராடக்ட் கொடுங்க, இதே ப்ராடக்ட் கொடுங்கன்றான், இதே ப்ராடக்ட் கொடுங்க.
இதே மாதிரி செய்யறவன் எவனுக்கும் அது புரியல. இவன் என்ன பண்ணிருக்காரு, இது என்ன ப்ராடக்ட் நல்லா இருக்குது, என்ன செய்யறாரு, ஏது செய்யறாரு. ஆண்டவர் அவருக்குன்னு அந்த ஃபார்முலாவை சொல்லி கொடுத்துருக்கிறார். இது வரைக்கும் யாரும் பண்ணாதது. இந்த மாதிரி நீங்க போய் உலக ஹிஸ்டரியில பாருங்க, எத்தனையோ பேருக்கு கர்த்தர் கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கிறதுக்கு ஆலோசனை கொடுத்துருக்கிறார். அவங்க நோபல் பிரைஸ்லாம் வாங்கியிருக்கிறாங்க. உங்களுக்கு சொல்றேன், மனுஷ ஆலோசனையை விட தேவ ஆலோசனை அதிசயமானது. காடோடைய நாலேஜும் விஸ்டமும் எக்ஸ்ட்ராடினரி. மனுஷன் கொடுக்கறது இருக்கு, சில நாட்கள் இருக்கு, தேவை இல்லைன்னு சொல்லல. கர்த்தர் கொடுக்கிற ஆலோசனைன்னு ஒண்ணு இருக்கு. திடீர்னு உங்களுக்கு சொல்வாரு, இப்படி செய்யும் பாரு. இல்லைங்க இப்படி எல்லாரும் நீ செய்ப்பா, நீ அதை செய்ய, ஆண்டவர் பேச்ச கேட்டு மட்டும் நீ செஞ்சிரு. பல நேரங்களில் எங்களுக்கு நடந்த சாட்சியெல்லாம் நாங்கள் சொன்னோம்னா நிறைய சொல்ல முடியும். இந்த 20 வருஷம் ஊழியத்துல சம்மந்தமே இல்லாத இடத்துல ஆண்டவர் சொல்லுவாரு, நீ செய் அப்படிம்பாரு. செஞ்சு முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். நிறைய பேர் வந்து கேட்பாங்க, ஏங்க இதை ஏங்க போய் செஞ்சீங்க, எப்படி இதை செஞ்சீங்க, ஏன் இந்த மாதிரி செஞ்சீங்க, ஆச்சரியமா இருக்குப்பாங்க. நான் சொல்றேன், எனக்கும் ஆச்சரியமா தான் இருக்கு. சொன்னா செஞ்சோம், அவ்வளவுதான். காரணம், அவர் அதிசயமான ஆலோசனை கர்த்தர். உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறதை எந்த விதமான ஹெசிடேஷனும் இல்லாம, எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லாம தைரியமா நீ செய்யுங்க, அப்படியே செய்யுங்க. கடல்ல நடக்க சொன்னா நடங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆண்டவர் சொன்னா அதான் முக்கியம். நீங்களா உட்காந்து பிராக்டிஸ் பண்ணி பார்க்க கூடாது, நீங்களா யோசிக்க கூடாது. ஆண்டவர் சொன்னா செய்யுங்க. அவர் அதிசயமான ஆலோசனை கர்த்தராக இருக்கிறார். அல்லேலூயா.